கோவை விமான நிலையத்தில் முன்னாள் அமைச்சரும் தாவேக்கா நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளருமான செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் மக்கள் சக்தியாக உருவெடுத்து வரும் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழக முதல்வராக அமரவிருப்பது உறுதி என தெரிவித்துள்ளார் என்னை அரசியலில் அடையாளம் காட்டியது எம்ஜிஆர் இன்று அதேபோல் விஜய் மக்கள் மனதில் உருவாக்கிய நம்பிக்கை மிகப்பெரியது என்றார் தமிழகத்தில் மாற்று அரசியல் சக்தியை உருவாக்க விஜய் புறப்பட்டிருக்கிறார் என்றும் மக்களுக்கு புனித ஆட்சியை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் விஜய் துணிந்து அரசியலுக்கு வந்துள்ளார் அந்த வழியில் நானும் இணைந்து பயணிக்கிறேன் என்றார் அதே சமயம் இரண்டு ஆட்சிகளையும் மக்கள் தள்ளுபடி செய்ய விரும்புகிறார்கள் மாற்றத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது என அவர் கூறினார் கோவையில் தன்னை வரவேற்க நான்கு மணி நேரம் காத்திருந்த தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்தவர் நான் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன் என் பின்னால் மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார் விஜயின் தன்னலமற்ற அர்ப்பணிப்பை குறித்து கூறியவர் ஆண்டுக்கு ரூபாய் ஐநூறு கோடி வருமானத்தை விலக்கி மக்களுக்கு சேவை செய்ய வந்துள்ளார் விஜய் இது புனித ஆட்சிக்கான அவரது தீர்மானத்தை காட்டுகிறது என்றார் முறை ஆட்சி பெற்றிலே அமர்ந்தார் அவர் என்னை அடையாளம் காட்டினார் யாரும் குழந்தை அம்மா அவர்கள் லட்ச இருப்பாக இருந்த நேரத்தில் அவரோடு உறுந்தை அகர்ந்து பணிகளை ஆற்றுவேன் இன்றைக்கு மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக லட்சிக் கழகத்தின் தலைவர் நாளைய அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மக்களே முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அறிவிலை அமருவார்கள் அப்படி அமர்வதற்கு இருக்கிற புணர்ச்சி பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் எல்லோரும் உறுதுணையாக இருந்தவர்கள் ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இங்கே காத்திருந்து ஒரு சாதாரண தொண்டனாக இருக்கிற என்னை வரவேற்பது எவ்வளவு பேர் வந்திருக்கிறார் சொன்னால் அவருக்கு எவ்வளவு கோடி நட்டி சொன்னாலும் வீடில்லை என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது மக்கள் கட்சியின் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உரிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புனித ஆட்சி தமிழகத்தை உருவாக்குவதற்கு புறப்பட்டிருக்கிறார் அவர் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமர்வார் மக்கள் சக்தியோடு என்பதை மட்டும் நேரத்தினை தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தை முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று திறந்திருக்கிறது ஆகவே வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக பல கோடி ரூபாய் இன்றைக்கு ஐநூறு மூணு ரூபாய் ஆண்டிற்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணைந்து உருவாக்கி இருக்கிறார்கள் அதில் நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவரோடு சேர்ந்து அந்த பணிகளை என் உயிர் வரை அவரை முதலமைச்சராக உருவாக்குவதற்கு புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சி தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணாயசம் என்றால் என்ன என்று பத்திரிக்கையாளர் கேட்டார்கள் அப்போது அண்ணாயசம் என்றால் உலகார வீடு கிடையாத உடை ஆராசுவர் என்று சொன்னார் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனிநேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மனத்து விடக்கூடாது புரட்சித் தலைவர் வரையிலும் புரட்சித் தலைவர் அம்மா வரையிலும் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புரிய கல அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவர் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்திலே மிக விரைவில் உருவாகும் அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் நேரத்தை தெரிவித்து என்னை பொறுத்தவரையிலும் நேற்றையதும் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் கேட்டார்கள் நான் அப்போது இடத்துல சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னீர் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செலுகிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்திலே உருவாக்குவதற்கு முதல் தலைமையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சித் தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் யாருக்கு பிறகு புரட்சி தலை அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் அதிமுக பழனிசாமி கோவையில் பொதுக்கூட்டம் நடத்துறாரு செங்கோட்டைக்கு பின்னாடி அதிமுக கூட்டத்துக்காக திட்டம் எப்படி பாக்குறீங்க என்னை பொறுத்தவரை ஒன்றே ஒன்றே தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை கொள்வார்கள் மூன்று முறை வாக்கை கேட்காமல் என்னை வெட்டி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் வேண்டுமானோ எதை வேண்டுமானோ சொல்லலாம் ஏன் என்று ஒன்றே ஒன்றே நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான்